ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குருசுகுர சனிப்பியச்ச ராகவே கேதமே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சரராசி நீர் ராசி கடகராசி. இந்த ராசியின் அதிபதி சந்திர பகவான் மனோக்காரனாகவும் உங்களுக்கு மாட மாளிகை தோட்டத்துக்கு அதிபதியாகவும் வருகிறார். சுகத்தை தரக்கூடியவர். நான்கு கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவராக இருக்கின்றார். இந்த வரும் சனிக்கிழமை வரும் ஐப்பசி மாதம் உங்களுக்கு பணமழை அடைமழையாய் பொழியக்கூடிய நேரம் வரப்போகின்றது. நீங்கள் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, புனர்பூசம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆயுள் முழுவதும் பாக்கியவான்களாக இருக்க போகிறீங்க. இந்த 2025 நடக்கக்கூடிய தனயோக பட்டியலில் உங்கள் ராசியும் வருகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு தனாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய 1 2 3 4 உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சதுத்த கேந்திரமான துலாம் ராசியில் ஆட்சி பெறுகின்றார். ஆட்சி பெற்று அவருடைய விசேஷ பண பார்வை 10ஆம் வீட்டை உச்ச வீட்டை சூரிய பகவான் பார்க்கின்றார். இது விசேஷ தனயோகம். அவருடன் 3க்கும் 12க்கும் உரிய முயற்சி ஸ்தானாதிபதியாக இருக்கும் புதன் பகவானை இணைந்து நான்காம் வீட்டில் இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனுடன் உங்கள் ராசிக்கு 4க்குரியவனே மாளவியா யோகத்தில் அமையப்பட்ட சுக்கிர பகவானே 10ஆம் வீட்டை பார்க்கும்போது பல வழிகளில் வருமான பெருக்கமும் தொழிலில் புதிய உச்சத்தையும் அடைய போகிறீங்க இந்த கடகராசிக்காரங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் இதை செய்கின்ற தொழில் அபரிதமான பணமழையாய் பொழியப் போகின்றது. ஐப்பசி மாதம் முழுவதும் அடைமழை பொழிவதைப் போல் உங்கள் வீட்டில் உங்கள் நீங்கள் செய்கின்ற தொழிலில் நீங்கள் இருக்கின்ற நாட்டில் அடைமழையும் பணமழையும் பொழியக்கூடிய அற்புதமான தனமழை பொழியக்கூடிய நேரம் இது. இந்த காலகட்டங்களில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு ராஜயோக நிகழ்வுகளை இந்த மாதம் முழுவதற்குள் நீங்கள் உங்களுடைய தனாதிபதியான சூரிய பகவானும் 4 கூடிய சுக்கிர பகவானும் 3 கூடிய புதன் பகவானும் இணைந்து 2 3 4 என்று சொல்லி 3 பணக்கிரங்கள் நான்காம் வீட்டில் உட்கார்ந்து 10ஐ பார்க்கும்போது பல வழிகளில் வருமானம் பெருக்கும், தொழிலில் புதிய உச்சத்தையும் அடைய போறீங்க. சிலர் தன்னுடைய தொழிலை பிரான்ச்சஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனமாக நிறுவக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டங்களில் வரும். உங்கள் ராசிக்கு 2இல் உள்ள கேது பகவான் தடைகள் பல கொடுத்தாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் விநாயகர் வழிபாடும் அல்லது கீழப்பெரும்பள்ளம் சென்று நீங்கள் கேது பகவானுக்கு நவக்கிரக சாந்தி பிரீத்தி செய்யும் பொழுதும் யோகம் கிடைக்கும். முடியாதவர்கள் எள் தானம் செய்து நீங்கள் முடிந்தால் எள்ளு தானம் செய்து நீங்கள் முடிந்தால் கொள்ளு தானம் செய்து இந்த கேது பகவானை நீங்கள் வழிபட்டு வரலாம். அல்லது விநாயகப் பெருமானை கொழுக்கட்டை செய்து விநாயகருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம் மததானிய சமிருத்திமே தேகீதாபய சுவாகா என்று நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகங்கள் பல கிடைச்சி மிகப்பெரிய தனயோக பட்டியல் நீங்கள் வருவது உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வுகளை நீங்கள் அவசியம் நீங்கள் செய்து இந்த காலகட்டங்களில் யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் ராசிக்கு 6க்குரியவராகி 9க்குரிய பாக்கியாதிபதியாகிய குரு பகவானே இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆயுள் பெருகும், அதிர்ஷ்டங்கள் பல வழிகளில் கிட்டும், மற்றும் குலதெய்வத்தின் குருவருள் கிட்டும், முருகப்பெருமானின் திருவருள் கிட்டும். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளே இந்த மாதம் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கும். 7ஆயிரத்தை பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணையினால் அதிர்ஷ்டங்கள் நல்ல கூட்ட நல்ல வரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். 9ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 9 உள்ள சனி பகவானை குரு பகவான் பார்க்கும்பொழுது அந்த சனி பகவான் நிரந்தரமாய் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோக பணயோக அமைப்புகளை கொடுக்க மிகவும் ஆயத்தமாகிவிட்டார். 8இல் உள்ள ராகு உங்கள் தடைகள் பல கொடுத்தாலும் சனி பகவான் இதை வீட்டில் இருப்பதாலும் சனி குரு பகவான் வீட்டில் இருப்பாலும் இந்த கடகராசிக்கு தனயோக அமைப்புகளே பணயோக அமைப்புகளே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தை குரு இருந்து உச்சக்குரு பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எச்சத்தில் இருந்த நீங்கள் இனிமே உச்சத்தில் மாறக்கூடிய நேரமும் அதீத தனயோக அமைப்புகளும் பணயோக அமைப்புகளை பெற்று இந்த காலகட்டங்களில் மாடமாளிகை கூட கோபுரங்களை பெற்று ராஜாவுக்கு நிகராய் வாழக்கூடிய ராஜயோக அமைப்புகளை இந்த கடகராசிக்காரங்களை பெறப்போகிறாங்க. ஐப்பசி மாதம் அடைமழை காலம், ஐப்பசி மாதம் அடைமழை காலம், பணமழை பொழியும் நேரம் இது, பணமழை பொழியும் நேரம் இது. ஐப்பசி மாதம் அடைமழை காலம், பணமழை பொழியும் நேரம் இது என்று சொல்லும் அளவுக்கு இந்த அதிர்ஷ்ட பணமழையாக பொழியக்கூடிய காலங்களும் நேரங்களும் இந்த 30 நாட்களுக்குள் ஐப்பசிக்குள் உங்கள் வாழ்க்கையில் ஆயத்தமாகிவிடும். இந்த காலகட்டங்கள் தான் உங்கள் ராசிக்கு ராசியாதிபதி சந்திர பகவான் மிகப்பெரிய துள்ளலான ராஜயோக சம்பவத்தை செய்ய போகிறாங்க. உங்கள் ராசிக்கு 5 கூடிய 5லே இந்த ஐப்பசி 10ஆம் தேதி ஆட்சி பெற்று அவற்றை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்ப்பதனால் குருமங்கள யோகத்தினால் நீங்கள் மாடமாளிகை கூட கோபுரங்களை வாடக்கூடிய நேரமும் ஸ்திர சொத்து வாங்கக்கூடிய நேரமும் பொன்னாபரண நேரத்தை வாங்கக்கூடிய நேரமும் சிலருக்கு ஆண் குலதெய்வ மகவு கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்படுது. குலதெய்வத்தின் குருவர்களாக நீங்கள் மிகப்பெரிய மாணிக்கமாய் ஜொலிக்க போகிறீங்க. நீங்கள் மிகப்பெரிய தென்னவராய் மக்கள் மகள் மனம் போற்றும் மன்னவராய் இந்த மாதம் முழுவதும் வரப்பெற போகிறீங்க. இந்த காலகட்ட அறுமுக திருப்படைத்தலம் என்று அழைக்கப்படும் நீங்கள் அவசியம் இந்த கடகராசிக்காரர்கள் அவசியம். 5 கோடி யோகஸ்தலமாக இருக்கக்கூடிய நீங்கள் முடிந்தால் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் ஆலயம் சென்று முருகப்பெருமானுக்கு நீங்கள் வெள்ளிவேல் தங்கவேல் வீச்சு செய்வதாக நீங்கள் நேர்த்திக்கடன் வைத்து அவரை அங்கு பண்ணை இலை விபூதி அடித்து முருகப்பெருமானை நீங்கள் மனதால் துதித்துவிட்டு இந்த கந்தர் அலங்காரத்தையும் அங்கு பாடி வாருங்க. உங்கள் வாழ்க்கையை எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் கோகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் கோகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா என்று என் அப்பன் செந்தில் ஆண்டவரை நீங்கள் மனதார துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல கிளைத்து யாகங்கள் செய்வதற்கூட பலனும் மிகப்பெரிய தனயோக பணயோக அமைப்புகளும் கோடீஸ்வர தனயோகம் கிடைத்து இந்த கடகராசிக்காரர்கள் இந்த மாதத்திற்குள் நீங்கள் ஐப்பசுக்குள் அடைமழை பொழிவது போல் பணமழை பொழிந்து மன்னவன் போற்றும் தென்னவராய் எங்கும் வாழும் மன்னவராய் வலம் வரப்போறீங்க. இந்த ஐப்பசி மாதத்திற்குள் முடிந்தால் அருகில் உள்ள அம்பாள் ஆலயம் சென்று அம்பாளுக்கு பாலாபிஷேகம் இளநீர் அபிஷேகம் செய்து அம்பாளை மனதுக்கு நேராக நேர நின்று வழிபட்டு நீங்கள் துதித்து வரும் பொழுது சமயபுரத்தாளாக இருந்தாலும் சரி, அம்பிகை தேவி கருமாரியம்மனாக இருந்தாலும் சரி, அம்பிகையின் அருள் பெற்று இங்கே பூர்ண கும்ப மரியாதையோடு வாழக்கூடிய ராஜயோகமும் அரசாங்கத்தின் வழி ஆதாயம் கடத்து மிகப்பெரிய தனயோக பட்டியலில் வருவது உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இப்படி ஒரு தனயோக நினைப்புகள் இனிமேல் நடப்பதற்கு இந்த கடகராசிக்காரர்கள் 12 வருடம் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் ராஜயோக நிகழ்வுகளும் தனயோக நினைவுகளும் மிகப்பெரிய சரளமான ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. ஏற்கனவே அரசியலில் சாதாரண தொண்டராக இருப்பதற்கு படிப்படியாக வாழ்வில் முன்னேறக்கூடிய ராஜயோகமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். நீங்கள் முடிந்தால் நீங்கள் பசுமாட்டிற்கு இந்த மாதங்களில் அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுத்து பசுமாட்டிற்கு வாழை தொற்று வணங்கி வரும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் பல கிடைக்கும். மேலும் நீங்கள் அருகில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் அதாவது லட்சுமி தேவி ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே லட்சுமி படத்திற்கு முன்பு ஓ மகாலட்சுமியே போற்றி என்று நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகங்கள் பல கிடைச்சி பல யாகங்கள் கிடைக்கக்கூடிய பலனும் மிகப்பெரிய தென்னவன் யோகமும் கிடைக்கும். மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்கு சுக்குரஹோரையில் 24 முறை அந்த அரச மரத்தை சுற்றி வரும்பொழுது உங்களுக்கு சிவன் பிரமன் விஷ்ணுடைய மிகப்பெரிய அனுக்கிரகம் கெடுத்து தடைகள் பல விளையக்கூடிய நேரங்கள் ஏற்படும். எட்டி உள்ள ராகு உங்களுக்கு அஸ்தம ராகுவால் உங்களுக்கு தடைகள் பல கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிஞ்சால் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் ராகுவின் பிரீத்தி ஸ்தலம் ராகு பகவான் தான் இரு மனைவியரோடு சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த கண்கொள்ளா காட்சியை இந்த கடகராசிக்காரர் ஒரு திங்கட்கிழமை சென்று ராகுகால வேளையில் ராகு பகவானை வழிபட்டு பாரு சேரிடமால் முன்னம் தானவர்க்கு முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம்பாக்கி பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று நீங்கள் மனதார துதித்து வரும்பொழுது தடைகள் பல விலகி மிகப்பெரிய யோகங்கள் கேட்கக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் இந்த கடகராசிக்காரங்க இந்த மாதத்திற்குள் வலம் வரப்போகிறாங்க. மேலும் 9 உள்ள சனி உங்களுக்கு தடைகள் பாக்கியத்தை கெடுத்தாலும் உச்சக்குறி பார்வையால் உங்களுக்கு ஓவியங்கள் பல கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருத்துறைப்பூண்டி அருகிலுள்ள திருக்கொள்ளிக்காடு பொங்கும் சனீஸ்வரராய் வீட்டிற்கும் அந்த திருக்கொள்ளிக்காடு பொங்கும் சனீஸ்வரரை ஒரு சனிக்கிழமை சென்று 26 கருங்கோலை மலர்களாக அர்ச்சித்து அந்த சனீஸ்வர பகவானை நேருக்கு நேராக நின்று வழிபட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாகாநீரில் சச்சரவின்றே சாகாநீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் மனதார பானுமைந்தனை வழிபட்டு போது கடகராசிக்கார கண்ணியமாய் வாழக்கூடிய யோகம் மகா தென்னவனாய் வாழக்கூடிய ஐப்பசுக்குள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மேலும் குருபகவானி யோக பார்வை 5, 7, 9 பார்ப்ப அதிசயமான தனயோகங்கள் நிறைக்க நீங்கள் அவசியம் குரு முடிந்தால் நீங்கள் இந்த காலகட்டங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் வீட்டிற்கும் குரு ராஜயோக குருவாருக்கும் குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை சென்று அங்கு அவருக்கு பட்டாடை உடுத்தி நீங்கள் கொண்டக்கடலை மாலை சாத்தி குரு பகவான் நேருக்கு நேராக நின்று ஓம் வருஷபத்மஜா வித்மஹே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு சோதயாத்து என்று வணங்கி வரும் யோகங்கள் பல கிட்ட. மேலும் 5 கோடி யோகாதிபதி 10 கோடி ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான் இந்த ஐப்பசி 10ஆம் தேதி ஆட்சி விருச்சிகராட்டில் விருச்சிக ராசியிலேயே பெறுவதால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசியம் செவ்வாய் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோவில் முத்துக்குமார சுவாமியார் வீட்டிற்கும் முருகப்பெருமானையும் தையல் நாயகி வைத்தியநாதனையும் வழிபட்டு அங்குள்ள அங்காரகனை நேருக்கு நேராக துவரை மாலை சாற்றி ஓம் வீரத்மஜா வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌம சோதயாத்து என்று நீங்கள் அந்த அங்காரகனை வழிபட்டு அங்காரருக்கு நேருக்கு நேராக நின்று நீங்கள் 9 எண்ணிக்கையிலான துவரை உங்கள் பாக்கெட் அல்லது பர்சில் அல்லது உங்கள் கையில் மடித்து கொண்டு, பச்சை துணியில் மடித்து கொண்டு, சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவில்லாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடை போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று வணங்கி வரும்போது தடைகள் பல பிறகு யோகங்கள் பல கடந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் தனயோக பட்டியலில் ஐப்பசி மாதத்திற்கு அடைமழை பொழிவது போல் பணமழை பிளந்து மிகப்பெரிய ராஜ கூட்டத்திற்கு தலைவனாருக்கு ராஜயோக பட்டியலில் இந்த கடகராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.